ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 15, 16 மற்றும் 23 26 முடிய இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு கூறியதாவது: நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் என் கட்டளைகளை கடைப்பிடிப்பீர்கள். உங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு தந்தையிடம் கேட்பேன். தந்தை அவரை உங்களுக்கு அருள்வார். என் மீது அன்பு கொண்டிருப்பவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைபிடிப்பதில்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகளை என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை. உங்களோடு இருக்கும் பொழுதே இவற்றை எல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்புகின்ற தூய ஆவியாரும் துணையாளரும் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். இது இன்று உங்களுக்கும் எனக்கும் கிறிஸ்து இயேசு தருகின்ற உயிருள்ள வாழ்வு தரும் வார்த்தைகள். கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று திருச்சபையில நாம் பெந்தகோஸ்தே பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். இந்த விழாவை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வார்த்தையை புரிந்து கொள்ள வேண்டும். பெந்தகோஸ்து என்பது 50 என்று குறிப்பிடப்படும். அதாவது நம்முடைய உயிர்ப்பு ஞாயிறுக்கு பிறகு 50 நாட்கள் கழிந்து நாம் கொண்டாடும் இந்த விழா பெந்தகோஸ்து விழா. இந்த பெந்தகோஸ்து விழாவிலே என்ன நடந்தது நமக்கெல்லாம் தெரியும். பெந்தகோஸ்து விழாவிலே தூய ஆவியானவர் மேலறையிலே பயந்து காத்து கொண்டிருந்த திருத்தூதர்கள் மீது தூய ஆவியானவர் இறங்கி வந்தார். அவர்கள் அங்கிருந்து நற்செய்தி அறிவிக்க துவங்கினார்கள். இந்த விழாவை திருச்சபையின் துவக்கம் என்று கூட சொல்வார்கள். இன்றைய இந்த விழா நமக்கு கொடுக்கும் செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் மூன்று கருத்துக்களிலே மூன்று செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக நம்ம இந்த விழாவில் பார்க்கறது தூய ஆவியின் வல்லமை. இந்த திருத்தூதர்கள் அன்புக்குரியவர்களே, பயந்த திருத்தூதர்கள் பகிரங்கமாக நற்செய்தி அறிவிக்கிறார்கள் என்பதற்கு முக்கிய காரணமாக இருந்தது ஆவியானவருடைய வல்லமை அவர்களிலே செயலாற்றியது. இந்த வல்லமை எந்த அளவுக்கென்றால், இவர்களெல்லாம் இந்த 12 பேரையும் சில நேரங்களிலே தலைவர்கள் இப்படியாக சொன்னார்கள், இவர்கள் மீனவர்கள் அல்லவா, இவர்கள் படிப்பறிவு இல்லாதவர்கள் அல்லவா, இவர்கள் எப்படி இப்படி நற்செய்தி அறிவிக்கிறார்கள் என்று. அதற்கு காரணம் தூய ஆவியின் வல்லமை. வல்லமை அவர்களிலே செயலாற்றியது. பயம் முற்றிலும் அவர்களை விட்டு விலகியது. தூய ஆவியானவர் என்று இறங்கினாரோ அன்றிலிருந்து அவர்களிடையே பயம் என்ற ஒரு வார்த்தையே இல்லாமல் போனது. அதை நாம் அவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்க முடியும். தைரியம் வந்தது, வல்லமை வந்தது. இன்று அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்துல நம்ம கஷ்டப்படுற காரியங்களில் ஒன்று பயம். எதற்கெடுத்தாலும் பயம். ஒரு சின்ன பையன் படிக்கிற, ஸ்கூல் படிக்கிற பையனுக்கு எக்ஸாம்னா பயம். அதே போல் ஒரு இன்டர்வியூக்கு போனால் பயம். குடும்பத்தில் கணவனிடம் பேசுவதற்கு பயம், வேலையை குறித்து பயம், கடனை குறித்து பயம், எதிர்காலத்தை குறித்து பயம், பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து பயம் என்று ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பயம் ஆட்டி படைக்கிறது. ஆனால் அன்புக்குரியவர்களே, எப்பொழுது நீங்கள் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுவீர்களோ, தூய ஆவியோடு இணைந்து வாழ்வீர்களோ, அந்த திருத்தூதர்கள் போலவே உங்களிடமும் பயம் அற்று போகும். இது 100க்கு 100 உண்மை. என்னுடைய குருத்துவ வாழ்க்கையில அநேக மக்களை நான் பார்த்திருக்கிறேன். தூய ஆவியோடு இணைந்து தூய ஆவிக்கு நேரம் கொடுத்து அவரோடு ஜெபித்து வாழ்கின்ற மக்கள் தங்கள் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், தோல்விகள் வந்தாலும் பயமில்லாமல் அதை தைரியமாக சந்திக்கிறார்கள். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு அன்னை மரியாள். அன்புக்குரியவர்களே, நம்ம அன்னை மரியாளுக்கு கபிரியேல் தூதர் மங்கள வார்த்தை கூறும் பொழுது தூய ஆவியார் உங்களை நிழலிடுவார் என்று சொன்னார். நீங்க பாருங்க, அந்த நிழலிடுதல் எந்த அளவுக்கு அவர்களுக்கு தைரியம் கொடுத்ததுன்னா, இயேசுவுடைய இறப்பின் பொழுது இந்த தாய் கிட்டத்தட்ட 6 மணி நேரம் தன்னுடைய மகன் சிலுவையில் தொங்குவதை பார்க்க வேண்டும். அங்கேயே நின்று பார்க்க வேண்டும், எங்கும் போகக்கூடாது. அவர் செத்து கொண்டிருப்பதை இந்த தாய் பார்க்க வேண்டும். அதற்கு ஒரு தைரியம் வேண்டும்ல. எந்த தாய்க்கு அந்த தைரியம் கிடைக்கும்? இந்த தாய்க்கு அந்த தைரியம் இருந்தது. அதுவும் யோவான் நற்செய்தியாளர் அவர் புலம்பியதாக குறிப்பிடவே இல்லை. ஒன்றுமே பேசாமல் அப்படியே நின்று அனைத்தையும் தைரியத்தோடு பார்க்கிறார். அதற்கு ஒரு வல்லமை வேண்டும் என்புக்குரியவர்களே, அது தூய ஆவியில் வரும் வல்லமை. எவரெல்லாம் தூய ஆவியோடு இணைவீர்களோ உங்களுக்கு அந்த வல்லமை இருக்கும். இழப்பில் இருக்கும், இறப்பில் இருக்கும், தோல்வியில் இருக்கும் அந்த வல்லமை உங்களை வழி நடத்தும். பயமற்று நீங்கள் வாழ்வில் வரும் ஒவ்வொரு காரியங்களையும் தைரியமாக சந்திக்க முடியும். அதற்கு தூய ஆவியின் வல்லமை தேவை. ஆகவே முதலாவதாக இந்த திருவிழா நமக்கு கொடுக்கும் செய்தி, ஆவியானவர் உங்களிடம் இருக்கிறார் என்றால் அவருடைய வல்லமை உங்களிடம் இருக்கிறது. இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, தூய ஆவியானவர் ஒன்றுபடுத்துவராக பார்க்கிறோம் இந்த திருவிழாவில். எப்படின்னா, இந்த திருத்தூதர்கள் ஆவியானவரை பெற்ற உடனே வெளியில வந்து நற்செய்தி அறிவிக்கிறாங்க. நமக்கு திருத்தூதர் பணி இப்படியாக சொல்கிறது, முதல் நற்செய்தி அறிவிப்பிலே 3000 பேர் மனம் மாறினார்கள் என்று. இந்த 3000 பேர் யாரு? அவர்கள் எருசலேமுக்கு வந்திருந்த பயணிகள். அதுல யூதர்கள் இருந்தார்கள், பிற இனத்தவர் இருந்தார்கள், பல மொழி பேசுறவங்க இருந்தாங்க, பல இனத்தை சார்ந்தவங்க இருந்தாங்க. ஆனா இவங்க எல்லாருமே அந்த நற்செய்தி கேட்ட உடனே, ஆவியானுடைய வல்லமை இறங்கிய உடனே அவர்களும் ஒன்றுபடுகிறார்கள், ஒரே விசுவாசத்துக்குள் வருகிறார்கள். அப்போ தூய ஆவியானவர் எவரிடம் செயலாற்றுகிறாரோ அவர் பிரிவினையை உருவாக்கவே மாட்டார். அவர் ஒற்றுமையை உருவாக்குவார். அவர் இருக்கும் இடத்திலே ஒற்றுமை இருக்கும். ஒற்றுமைக்காகத்தான் அவர் உழைப்பார். அவர் மனசிலும் ஒற்றுமை இருக்கும், அவர் குடும்பத்திலும் ஒற்றுமை இருக்கும், அவர் போற இடத்திலெல்லாம் ஒற்றுமை இருக்கும். எவரெல்லாம் பிரிவினையை கொண்டு வருவார்களோ, பிரிப்பார்களோ, அவரிடம் தூய ஆவியானால் செயலாற்றுவதே இல்லை. அது ஆவியின் செயலாற்றலும் கிடையாது. ஆகவே இந்த இரண்டாவது செய்தி நமக்கு ரொம்ப முக்கியமான செய்தி. இன்றைய உலகம் அன்புக்குரியவர்களே, ஒவ்வொருவருமே இன்று இதை நாம் சிந்திக்க வேணும். நான் என்னுடைய குடும்பத்திலும் சரி, நான் இருக்கும் இடத்திலும் சரி, நான் பணி செய்யும் தளத்திலும் சரி, நான் வாழ்கின்ற குடும்பத்திலும் சரி, பிரிவினையை கொண்டு வருகின்றேனா? கொண்டு வந்தால் அது தூய ஆவிக்கு எதிரான செயல்.
ஒரு கூட்டு குடும்பம் என்னோட பகிர்ந்து கொண்ட ஒரு உண்மை செய்தி. அந்த குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைகள் புகைந்து கொண்டே இருக்கிறது. அது நாள போக்கில் ரொம்ப பெரிய பிரச்சனையாக மாறி ஒரு தருணத்தில் எல்லாரும் உட்கார்ந்து பேசலாம், யார் தப்பு செய்தா என்ன பிரச்சனை பார்க்கலாம் உட்காந்துட்டாங்க. உட்காந்தா ஒரே பழி சுமத்துதல், உங்களால் தான் இந்த பிரச்சனை, உங்களால் தான் இந்த பிரச்சனை. ஸோ அண்ணன் தம்பி சகோதரி என்று அந்த கூட்டு குடும்பத்துக்குள்ளே இப்படியே வாக்குவாதம் போயிட்டே இருக்குது. அப்போ அங்கே பெரியவர், அந்த குடும்பத்தினுடைய அப்பா, ரொம்ப கொஞ்சம் வயதானவர், அவர் மீது பெரிய நம்பிக்கை உண்டு, மரியாதை உண்டு. அவர் அமர்ந்து அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இது பல நேரமாக போய் கொண்டிருக்கிறது, இதுக்கு ஒரு முடிவே இல்லை. உடனே அந்த வயசானவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? அந்த வீட்டில் இருக்கிற அவருடைய மூத்த மகன் முன்னாடி வந்து அப்படியே முழங்காலிட்டாராம். முழங்காலிட்டு, இந்த பிரச்சனைக்கு நான் ஏதாவது வகையில் காரணமாக இருந்தால் நான் கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்குறேன், என்னை மன்னிச்சிருங்கன்ட்டு. பேச்சு நின்றதாம். எல்லோரும் அமைதியானார்களாம். அமைதியானவர்கள் ஒவ்வொருவராக கண்களில் கண்ணீரோடு மற்றவர் முன்பு அந்த பெரியவரை பின்பற்றி முழங்காலிட்டு, என்னை மன்னிச்சிருங்க அண்ணன், என்னை மன்னிச்சிருங்க தம்பி, என்னை மன்னிச்சிருங்க தங்கச்சி, அக்கா அப்படின்னு சொல்லி ஒருவர் ஒருவரிடம் மன்னிப்பு கேட்டு அன்று அந்த குடும்பம் ஒற்றுமைக்குள் வந்ததாம். அந்த ஒரே ஒரு மணி என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வயசானவர் தூய ஆவியால் தூண்டப்பட்டு செயலாற்றப்பட்டார். கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில தூய ஆவியானோடு நீங்கள் இணைஞ்சீங்கன்னா, தூய ஆவியை உங்கள் செயலாற்றினால் நீங்கள் ஒற்றுமையை கொண்டு வருவீர்கள். இது இரண்டாவது கருத்து. மூன்றாவது கருத்து அன்புக்குரியவர்களே, ரொம்ப ஒரு முக்கியமான செயல், நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டியது அன்புக்குரியவர்களே. யார் ஒருவர் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுகிறார்களோ அவர் கிறிஸ்துவை நிச்சயம் அறிவிப்பார். கிறிஸ்துவை இன்னொருவருக்கு கொடுத்தே ஆவார். ஏனென்றால் இந்த மேலறையில பெந்தகோஸ்து பெருவிழாவில் ஆண்டவரை பெற்றுக்கொண்ட சீடர்கள் யாருமே சும்மா இல்லை. அப்போ தூய ஆவியை பெற்ற ஒருவரிடம் இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு குவாலிட்டி, அவர் கிறிஸ்துவை அறிவித்தே ஆக வேண்டும். ஒன்று பகிரங்கமான நற்செய்தி, அல்லது அவர் வாழ்வின் மூலமாக அவர் அறிவித்துக் கொண்டே இருப்பார். நீங்க தூய ஆவியை பெற்றிருக்கிறீங்க, திருமுழுக்கில் பெற்றிருக்கிறீங்க, உறுதி பூசல திடப்படுத்தப்பட்டிருக்கிறீங்க, கிறிஸ்துவை நீங்கள் அறிவிக்கிறீர்களா? நான் இந்த காணொளி வழியாக உங்களிடம் கேட்கிறேன், இதுவரை நீங்கள் யாராவது ஒருவரிடம், இயேசுவை அறியாத யாராவது ஒருவரிடம் இதுவரை உங்க வாழ்நாளில் இயேசுவை பற்றி அறிவித்திருக்கிறீங்களா? ஒரே ஒருவரிடம் யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி, இவங்க ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. நல்ல அருமையான ஒரு கிறிஸ்துவர். நான் அவங்களுக்கு மறைக்கல்வி கிளாஸ்லாம் எடுத்திருக்கிறேன். இப்போது ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, திருமணம் ஆயிருச்சு. இவங்க என்ன செய்வாங்க என்றால், அந்த ஐடி கம்பெனியில் அவங்க டீமில் இருக்கிறவங்களுக்கு பிறந்தநாள் வரும்பொழுது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பைபிள்ல இருந்து ஒரு வசனத்தை எடுத்து அதை பைபிள்னு போடாமல் ஒரு கார்டு, பர்த்டே கார்டு ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுக்கு இதை கிஃப்ட் பண்ணுவார். இப்படி கொடுக்கும் பொழுது ஒரு சகோதரி இவங்களை கூப்பிட்டு கேட்டாங்களாம், அவங்க ஒரு மற்ற மதத்தை சார்ந்தவர், கேட்டாங்களாம், இந்த வார்த்தைகள் நீ கொடுத்துருக்கிற இந்த வார்த்தைகள் எவ்வளவு அழகாக இருக்கிறது, இதை படிக்க படிக்க என் மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குது, யாரோ அந்த அன்பு ஏதோ ஒன்று வந்து என்னை நிரப்புகிறது, இது எங்கிருந்து எடுத்தேன்னு கேட்டாங்களாம். அப்போ சகோதரி சொன்னாங்களா, இதுதான் நாங்கள் படிக்கிற பைபிள். அப்போ அந்த சகோதரி கேட்டாங்களா, எனக்கு ஒரு பைபிள் வாங்கி கொடுக்குறீங்களான்னு. இவர் பைபிள் வாங்கி கொடுத்தார். அன்புக்குரியவர்களே, இது எப்பேற்பட்ட ஒரு நற்செய்தி அறிவிப்பு தெரியுங்களா? கிறிஸ்துவை ஏதோ ஒரு வகையில் அவர் அறியாதவர்கள், அவங்க கிறிஸ்தவர்கள் ஆக வேண்டாம், ஆனால் கிறிஸ்துவை அறிந்து கொள்வதற்கு நீங்கள் அவர்களை இட்டுச் செல்கிறீர்களா?
எனக்கு எத்தனை பேர் நம்ம கிறிஸ்துவை அனுபவிச்சு அவர் அன்பை அனுபவிச்சு அமைதியாக அமர்ந்திருக்கிறோம். பெந்தகோஸ்து பெருவிழா உங்களுக்கு இன்று கொடுக்கும் ஒரு கட்டளை இது. நீங்கள் ஆவியை பெற்றிருந்தால் ஆண்டவரை அறிவித்தே ஆக வேண்டும். அது நமக்கு கொடுத்த கடமை அன்புக்குரியவர்களே. எப்படி அறிவிக்கணும்? இந்த மாதிரி மைக்கு பிடிச்சி கேமரா முன்னாடி நின்று அறிவிக்கணுமா? தேவையில்லை. நீங்கள் வேலை செய்யும் இடத்துல, பணி செய்யும் இடத்துல, வாழ்கிற இடத்துல சிறு சிறு வகைகளில் கிறிஸ்துவை அறிவியுங்கள். ஆவியானவர் உங்களை வழி நடத்துவார். ஆசைப்படுங்க, நான் எப்படியாவது ஆண்டவரை அவங்களுக்கு கொடுக்கணுன்ட்டு. எனக்கு தெரிந்த இன்னொரு நபர், இவர் இன்னொரு கம்பெனியில் வேலை செய்கிறார், ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செய்கிறார். சனி ஞாயிறு அவருக்கு லீவு. சனி ஞாயிறு என்ன செய்வார்? அவங்க வீட்டுக்கு அருகாமையில் உள்ள கண்ணு தெரியாதவர்களுக்கும் காது கேட்காதவர்களுக்கும் ஒரு இல்லம் உண்டு, அருட்சகோதரர் நடத்துகிற இல்லம். அந்த இல்லத்துக்கு செல்கிறார். அந்த இல்லத்துக்கு சென்று அங்கு இருக்கிற அந்த கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவர்களோடு ஒரு மணி நேரம் அவர் செலவழிக்கிறார். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் அவருடைய வேலை ஒரு மணி நேரம் அவர்களோடு இருப்பார். அப்போ அங்கே இந்த சாப்பாடு கொடுக்க வர்றவங்க, அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வரவங்க எல்லாம் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் வேறு மதத்தை சார்ந்தவர்கள். ஆனால் எங்கேயோ ஏதோ ஒரு வகையில் கிறிஸ்துவால் யாரோ ஒருத்தர் இயேசுவை அவர்கள் கொடுத்ததால அவங்க இன்னைக்கு சொல்கிறாங்க, நானும் போய் இந்த சேவை செய்யணும் அப்படின்ட்டு வந்து செய்கிறாங்க. அவர் சொல்கிறார், ஃபாதர், எவ்வளவு மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் வருகிறார்கள், ஆனால் எல்லாரும் சொல்வதுதான், எனக்கு இயேசுவை பிடிக்கும், எனக்கு ஒரு டைமில் இயேசுவை பற்றி யாரோ சொன்னாங்க, அதனால தான் நானும் இந்த செயலை செய்கிறேன்னு வந்து அவங்க சொல்கிறாங்கன்னு அவர் என்னோடு பகிர்ந்து கொண்டார். அவங்க அன்புக்குரியவர்களே, எப்படியாவது நீங்கள் அறிந்த ஆண்டவரை நீங்கள் அறிவிக்க வேண்டும். உங்கள் வார்த்தையால் அறிவிங்க, உங்கள் வாழ்க்கையால் அறிவிங்க. ஆகவே இன்று இந்த பெந்தகோஸ்தே பெருவிழா நமக்கு கொடுக்கும் இந்த மூன்று செய்திகளை நாம் வாழ்வாக்குவோம். முதலாவதாக பயத்தை நீக்கி போடுவோம். ஆவியானவர் இருக்கிறார், அவர் என்னோடு செயலாற்றுகிறார், நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று அவரிடம் ஒரு சிறிய ஜெபத்தை செய்யுங்கள். நீங்கள் பயப்படும் போதெல்லாம் ஒரு ஜெபம் செய்யுங்க. ஆவியானவர், எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு பேச பயமாக இருக்குது, எனக்கு நிற்க பயமாக இருக்குது, எனக்கு இந்த ப்ராஜெக்டை செய்ய பயமாக இருக்குது, என் கூட நில்லுங்கன்னு அவர் வந்து நிற்பார். எப்படி திருத்தூதர்களுக்கு பயம் நீங்கியதோ உங்களுக்கும் பயம் நீங்கும்.